மஞ்சள் சிறுவன் தாலுகா. நான் மீனவட்டாங்க இப்போ பெரிய மக அக்கா வீட்டுக்கு விவசாய வேலைக்கு ஆயிரத்தி நான் எழுபத்தெட்டில் போய் சேர்ந்தேன். அவங்க எழுபத்தெட்டு அப்படி பையனும் க வேலை கடை வச்சாங்க. வேலை ஹைப்பர் மார்க்கெட் தொடங்கினாங்க. அவங்க ப அவங்களுக்கு ரெண்டு பேரும் அங்கே வேலை சேர்த்தேன். பதினாறு வருஷம் வேலை செஞ்சாங்க. வேலை வேலைக்கு பையனை ஒரு மூத்தவன் உடம்பு சரியில்லாமல் கீழே விழுந்துட்டான். ஆளுக்கு சொற்காய ஆளு கடை விட்டு வெளியே தள்ளி தள்ளிட்டாங்க. அவன் மூத்தவன் ஒரு எனக்கு அவனுக்கு ஒரு பார்ட்னர் பங்கு பார்ட்னர் உண்டு. அவன் இப்போ ஒன்று கொடுக்காம இப்போ அனுப்பி விட்டாங்க. பையன் இப்போ ஊரில் இருக்கான். நான் கேட்டால் ஒன்றும் சொல்ல, இப்போ இளைய பையன் நல்ல பையனுக்கு ஒரு வீடு வாங்கியிருந்தோம். வீட்லையும் அப்படி பத்திரத்தை அப்படி வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணி வீட்டில் இருக்கிறாங்க, கரைச்சல் பண்ணுறாங்க.
எஸ்பிஎஸ்
எஸ்பிஎஸ்சி மனு கொடுத்தா அவங்க கேட்க மாட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் அங்கே சிப்காட் ஆஃபீஸ் கொடுத்தா அவங்களும் கேட்கல. எஸ்பிஎஸ்சி நாலு ரூபாய் ஆச்சு, சிப்காட்டுக்கு ரெண்டு ரூபாய் ஆச்சு. யாரும் கேட்ப கேட்ப கேட்பாரு கிடையாது.
எஸ்பிஎஸ்ல அவர் பேசினார்ல, சொன்னார்ல அவங்க
எஸ்பிஎஸ்சியில் எஸ்பிஎஸ்சியில் பேசலாம். கள்ள கழுத்து போட்டு பார்த்தா வெள்ளை பேப்பரை கழுத்து வாங்கிட்டு வீட்டு எழுதி தான் கேட்டேன். நான் வீட்டில் விளக்கு எழுதி வாங்கி தரணும். கல் நீ கள்ள வெள்ளை பேப்பர் வீடு செல்லுமோடே கள்ள கையெழுத்து போட்டு அப்படின்னு அது பாத்திரம் முடிஞ்சு வந்தேன். அவன் இப்போ பையன் பையன் குடிச்சிட்டு தான் வந்தான்னு சொல்லி சொல்றான். நான் அவனை திருப்பி கேட்க கலைஞராவது நீரும் குடிச்சா கால் கால் நோட்டுறீங்கன்னு கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம ஒரு மனிதனும் ஆளை பொறுத்து தெரிஞ்ச பெருந்தனா விட்டு இருந்தேன். அவன் இப்போ எனக்கு ஆயிரம் ரூபாய் கரைச்சி பண்ணிட்டு இருக்கான், சேட்டை பண்ணிட்டு இருக்கான்.
சும்மா அடி அடி அடியாள வீடு தான்.
அடியா அடியாளுக்கு வீட்லையும் மிரட்டி மிரட்டிட்டு இருக்கான். இப்போ நாலு நாள் ஆள் அஞ்சு ஏழு எட்டாள் வீட்டுக்கு காவல் போட்டிருக்கோம். ஆள் டெய்லி ஆள் மூணு மணி ஆள் வந்துட்டு இருக்கான். வேற மற்ற பையங்களை விட்டு வேற வேடிக்கை பார்த்து உள்ள ஆ- அன்னைக்கு பூட்டை வீட்டை பூட்டை உடைச்சிருக்கான். பூட்டை வச்சு உள்ளாத வெட்டி பண்ணி ஆள் விரட்டுறாங்க.
அதில் ஒரு சொல்லிட்டு
அடி அடி அடியாள் வந்து விரட்டுறான் அருவா வச்சுக்கிட்டு. வீட்டு வெளியே மட்டும் போய மாட்டாங்க. கொண்டு விடுங்க வியாபாரங்க அப்படின்னா இருக்க போனாங்க. ஒரு ஊருக்கு வியாபாரம் எல்லாத்தையும் மிரட்டுறான். அதுக்கு பாதுகாப்பு போடுங்க. எல்லாம் மனு கொடுத்து எல்லாம் முடிச்சோம். எஸ்பிஎஸ் போயிட்டு வந்தோம். கலெக்டர் கலெக்டர்ஸ் மட்டும் போல சிப்காட் போகணும், யாரும் கேட்பாரு இல்லை. அது நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்.
வணக்கம்.
எனக்கு ஒரு மஞ்சள் கால் கார்த்திகன் மீனவட்டான் அன்னஸ் பக்கம் வயலில் வயலில் வாழை போட்டிருந்தேன். வயலில் அப்போ வயலில் வாழை போட்டதை கட்டு கட்டுத்தன கட்டின க பாக்கிலாம் கொடுத்துட்டேன். நான் வாழை போட்டு எல் கொலைக்க போகிறதுல வாங்கி தனேசன் மஞ்சள் பழைய தனேசன் இருக்கான். அவன் த வாழையை போய் அடுத்த சொக்காரனு வாங்கி வாங்கி வேணும் கொம்பு வாங்கி கொடுத்துட்டான். இது வயல்காரனுக்கு தெரியாமல் அவனே வாங்கி கொடுத்தான். முடிச்சு முடிச்சு தர சண்டை போட்டு வாங்கி கொடுத்தான். இது தவணை தரமாட்டான். தன்னை தரப்ப பாக்கி ஒரு பாக்கியம் கிடையாது. வாழை கட்டுத்து உங்கள் வய மீனவட்டான் அந்த பக்கம் அந்த பக்கம் வயல் அக்கௌண்ட் வயல் தான்.